ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லதாங்கி. லதாங்கி ஆடி மாதம் பிறக்க இல்லை தான், ஆனாலும் ஆடியில் ஆடிக்கூழ் செய்வாங்க. நாங்கள் இன்னைக்கு ஒடியல் கூழ் செய்ய போகிறோம். ஒடியல் கூழ் செய்து பழக்கம் இல்லை, ஆனால் செய்ய போகிறோம். நல்லா வந்தால் அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. நல்லா இருக்குமெட்டு தான் நிற்கிறோம். ஓகே வாங்க. சரி
எடுத்தோன்னா இருக்கேன் எடுத்தோன்னா இருக்கேன்.
ஆ மேடம் மேடம் பாருங்க, இப்போ சோறு அவிஞ்சு வந்துட்டுது. இந்த அதுக்குள்ளே நாங்கள் இந்த பிலாக்கொட்டை, பச்சை மிளகாய், சின்ன துண்டு, வெங்காயம், பயத்தங்காய், பூசணிக்காய் எல்லாம் போடுறோம். கொஞ்சம் குழைவுத்தன்மையாக வர காட்டி போடுறோம். இங்கே வந்துட்டு தானே. அப்போ நாங்கள் இங்கே ஒவ்வொன்றா போட போகிறோம். இது திருக்க சும்மா அங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும் திருக்க மீன். இதுக்குள்ள கணவாய், இறால், நண்டு எல்லாம் இருக்குது. இப்படியே கொட்டி விடுவோம். கணவாய், நண்டு, இறால், திருக்க. வேறு மீனும் இருந்தால் தான் நான் அதை போட இல்லை. அங்கே எல்லாத்தையும் நல்லா எல்லாம் அவிய விடுவோம். ஓ, நான் நினைக்கிறேன் ஒரு ஆறு ஏழு பேருக்கு இந்த கூழ் காணும். இப்போ அவிஞ்சு வந்துட்டு நாங்கள் ஒரு கொஞ்சம் கருவேப்பிலையே போடுவோம், அது வாசத்துக்காண்டி. கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போடுவோம். உப்பு நாங்கள் ஏற்கனவே அந்த மீன் கணவாய் இறாலில் சேர்த்துட்டோம். பார்த்து நாங்கள் உப்பை போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்களேண்டா இதுக்கு செத்தல் மிளகாய், மிளகு, உள்ளி, இஞ்சி, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. இதை நாங்கள் அளவாக போட்டுக்கொள்ளுவோம். தேவைக்கேற்ப கூடினாலும் இதுக்கு போடவா பார்த்துட்டு
ஓ
ஆகப்புற
குறைஞ்சா பரவாயில்ல. ம் அப்படி தான் காணும்.
ஆ இல்லை அங்கே பார்த்துட்டு போடுறோம். உரைக்குதோ கூட தெரிய பார்ப்போம். இந்த வாசத்துக்காண்டி நாலஞ்சு கருவாடை போடுறோம். கொஞ்சம் வாசத்துக்காண்டி அது முள் விடாமல் அப்படியே கரைக்காமல் எடுத்துட வேணும்.
இது தேசி புளியும் விடலாம், பழப்புளி தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நாங்கள் பழப்புளியையும் இந்த இதுக்கே கரைச்சி விடுறோம். கொதித்து வந்துட்டு நாங்கள் இது புட்டுக்கண்டு சொன்னால் இந்த ஒடியல் மாவை நாங்கள் ஒரு துணியில் புளிஞ்சு எடுத்துட்டு எடுப்போம். இது ஓகே, இது இதுதானே. இப்போ நாங்கள் இப்படியே விடலாம். சட்டி தான் காணும் மாதிரியா கொஞ்சம் கொஞ்சமாக விடுறோம். ரெங்கடை தயாரிப்புன்றபடியாக ஒடியல் மா தரமாயம் இருக்கும். அதால் கழிவு அப்படி ஊற்றி ஒன்றும் வராது மண்ணுகள். இப்போ.